சீனா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக 84% வந்து வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை இந்த இந்திய பொருளாதாரத்துக்கும் அமெரிக்க பொருளாதாரத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அவங்க கொண்டு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார தடையினால் வர்த்தகத்தில் இறக்குமதி நமக்கு பிரச்சனையாகும். இந்த இறக்குமதியில் சில குழப்பங்கள், ஏற்றுமதி வந்து நல்லாயிருக்கும், ஆனால் இறக்குமதி ரொம்ப குழப்பங்களாகி சில குழப்பம். ஆனால் முதல்ல சில ப்ராப்ளங்கள் வந்து அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக சில மாற்றங்கள் ஏற்பட்டுரும், சில வழிகள் மாற்றுவாங்க. நிறைய வந்து நமக்கு வந்து இறக்குமதி டியூட்டி வந்து அதிகமாக வரப்போ ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் அங்கே காத்துன்னு இருக்குது. ஸோ ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். இப்போது இந்தியாவோட எக்கனாமிக்கும் ரொம்ப குறையும். ஸோ ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஏற்றுமதியில் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இறக்குமதியில் நிறைய கூட்ஸ் ப்ராப்ளங்கள் இறக்க முடியாமல் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த பிரச்சனைகள் வர சொல்ல எக்கனாமிக்கும் குறையும், ப்ராப்ளங்களும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ப்ராப்ளம் இந்த ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்கும். அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்றத சொல்கிறார். ஆனால் பொருளாதார அடிப்படையில் இந்தியா இப்போ கவனத்தை செலுத்தினா ஃப்யூச்சரில் ரொம்ப ப்ராப்ளம் வர்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க இந்த வருஷம் ஒன்று, அடுத்த வருஷம் ஒன்று, அதுக்கு அடுத்த வருஷம் ஒன்றுன்னு வேறு வேறு விதமான வரிகள் வந்து மாற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. ஸோ நம்ம முதல் இந்த வரிக்கே நம்ம ஒரு பயமாக இருக்கும், அடுத்த வருஷம் ஒரு வழிக்கூடிய நிலைமைகள் வரும். அது இல்லாமல் சீனா அகெயின்ஸ்ட் ஆகி ரொம்ப போராடுவான், அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்ட் ஆகி ரொம்ப போராடுவான். அவனோட இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. அது இல்லாமல் என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் எத்தனை வருஷத்தில் அவனுக்கு தான் பிஸ்னஸ் அதிகமாகும் தவிர நம்மளோட பிஸ்னஸ்லாம் ரொம்ப குறையும். அதனால் இறக்குமதியில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குன்றதை சொல்கிறேன்.